ஊரில் வந்து கார் சர்வீஸ் போகிறோன்னு சொன்னால் காரை வந்து ஃபுல்லாக எல்லாம் கழுவி கிறிஸ் அடித்து ஒரு அச்சுவலுக்கெல்லாம் கிறிஸ் அடித்து கையால் வஞ்சினா தான் வடியாக வரும், இல்லாட்டி வராது. கனடியன் டயருக்குள்ளே வந்துட்டோம். ஊரில் எல்லாம் வந்து பைக்கில் நாங்கள் கழுவினாலும் இந்த கடைசியாக அந்த பைக் கழுவினான்ற ஃபீலே வராது. இது வந்து $14. கார் கழுவுறது ஈஸி, ஆனால் காருக்கு வெக்கம் பிடிக்கிறது தான் சார். வெக்கம் வந்து பிடிச்சாச்சு. இப்போ நான் வந்து இன்டீரியரை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இதில் நல்ல வாசங்கள் வாரதும் இருக்கும். பார்த்து எங்களுக்கு பிடிச்சதை வாங்கிட்டு போவோம். இன்னும் இந்த காரில் வந்து இந்த ஸ்டிக்கர் வந்து உரிக்கல, ஏன்னா டிஸ்பிளே வந்து டெம்பர் ஒட்டணும். இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபோன் டிஸ்பிளே மாதிரி தான். வணக்கம், நான் sakinth. நான் வந்து எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் canada வில் ஓமம்பில் என்ற இடத்துல நிற்கிறேன். இப்போ எங்கே வந்திருக்கேன்னு சொன்னால் கனடியன் டயர் அடிக்க வந்திருக்கிறேன். ஏன்னு சொன்னால் கார் எடுத்து கிட்டத்தட்ட 2 மாதம் ஆகிட்டுது. ஃபுல்லாக வந்து கார் வந்து வெளியிலே மூத்தியாக இருக்குது. மற்றது உள்ளுக்கும் வந்து இன்டீரியர் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயங்கரமாக வந்து எல்லாம் ஊற்ற, மற்றது எல்லாம் டஸ்டோட எல்லாம் போயிட்டுது. கார் வந்து வடிவாக க்ளீன் பண்ணி பாவிச்சாதான் அந்த காலத்துக்கு நாங்கள் வந்து அது உள்ளுக்கு வந்து அந்த காரை வந்து வடிவாக க்ளீன் பண்ணி பாவிச்சா தான் அந்த புது கார்ன்ற ஒரு ஃபீலிங் வரும். மற்றது காரை க்ளீன் பண்ணா விட்டால் அந்த உள்ளுக்கெல்லாம் வந்து ஒரு ஊத்த மனம் மாதிரி ஒன்று வந்துடும். ஸோ அதால் வந்து இங்கே பாருங்க, பின்னுக்கு ஆக்கள் இருக்கிற எல்லாம் வந்து படு ஊற்றியாக போச்சு. அப்போ இந்த சீட்டுக்கு எல்லாம் வந்து இது வந்து லெதர் சீட் கார். இந்த காருக்கு வந்து லெதர் சீட் மாடல். அப்போ இந்த சீட்டுக்கெல்லாம் போடுறதுக்கெல்லாம் வந்து வெக்ஸுவல் இருக்குது. அப்போ அதுவெல்லாம் வந்து வாங்கணும். என்ன நான் வாங்கலை தானே. ஸோ அதே முக்க வாங்கிட்டு மற்றது காரை வந்து க்ளீன் பண்ணுற என்ன பொருட்கள் இருக்குன்றது வந்து கனடியன் டயர் சும்மா சுற்றி பார்த்துட்டு அதோட கார் வாஷ் வந்து இவ்வளோ நாள் நான் வந்து செல் கேஷ் ஸ்டேஷனில் கிட்டத்தட்ட கார் எடுத்த நாள்லேருந்தே கார் வாஷ் தான். ஏன்னா பேக்கேஜ் வந்து போட்டு வச்சிருந்தேன். மற்ற முதல் வச்சிருந்த கார் வச்சு கேக்கே போட்டிருந்தது. 30 நாளும் கழுவலாம் கார். அப்படி ஒன்றை விட ஒரு நாளைக்கு கழுவுறது. மாமாக்கள் 3 பேர் சேர்ந்து கழுவுறாங்க. அது வந்து காரில் வந்து டச் பண்ணாது அந்த கார் வாஷ். அப்படி தான் எடுத்து வச்சுனா. ஏன்னு சொன்னால் புது காரில் வந்து மண் வலிருந்தாலும் அந்த அப்படி விட்டஞ்சி கழுவேக்க வந்து கீறு பட்டுருமெண்டு காரில் டச் பண்ணாத மாதிரி வாஷ் தான் வந்து எடுத்தது. ஆனால் அது வந்து என்னென்னு சொல்கிறது, பெருசாக வந்து கழுவாது. டெய்லி கழுவி நிற்கிறதால வந்து அந்த ஊற்ற வந்து தெரியாது. இப்போ canada வில் வந்து அந்த கையால் கழுவினா தான் ஷைனிங் பண்ணுன்றதுக்காண்டி இன்றைக்கு வந்து கார் வாஷ் வந்து இன்றைக்கு கழுவ போகிறோம். அதை இன்றைய வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக நிற்க இந்த டைமை ஒதுக்கி காரை க்ளீன் பண்ணி விட்டோம்னு சொன்னால் என்ன ஒரு மாதத்துக்கு எப்படியும் ஒரு 2 கிழமைக்கு கார் ஓடுறதை பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் க்ளீன் பண்ணி கொண்டே இருக்கணும். ஸோ அப்போ இன்றைக்கு நீங்கள் இந்த வீடியோவில் வந்து கார் வந்து நான் க்ளீன் பண்ணுறதை பார்க்க போகிறீங்க. மற்றது கனடியன் டயருக்குள்ளே போய் பார்ப்போம். இங்கே வந்து என்னென்ன மாதிரியான கார்களை வந்து க்ளீன் பண்ணுற பொருட்கள் எல்லாம் வந்து விற்கிறார்கள். கார் சம்மந்தப்பட்ட பொருட்கள் கூடுதலாக இருக்கும்.
ஓகே, உள்ளுக்கு போய் பார்ப்போம். மற்றது காருக்கும் வந்து சில சில பொருட்கள் எல்லாம் வாங்கி போடணும். இந்த மேட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், உள்ளுக்கு இருக்கிற மேட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து தனியாக எடுக்கலாம். ஆனால் இதுவரையும் கவர் பண்ணி போடக்கூடிய மாதிரி எடுத்தால் தான் நல்லா பாங்க. இதில் எல்லாம் வந்து மண் எல்லாம் பிரிண்ட் எடுத்து canada க்ளீன் பண்ண விட்டுட்டு மற்றது நீட்டாக தான் இருந்தது. கொஞ்ச நாளாக வந்து canada வில் தெரியும் எல்லாருக்குமே, தொடர்ந்து வந்து மழை பெய்து கொண்டு இருந்தது. அந்த மழைக்குள்ளே அடிக்கடி ஏறி ஏறி இறங்கி இறங்கி அது அப்படியே ஃபுல்லாகவே ஊற்றி ஆகிட்டு. ஸோ அப்போ இன்றைக்கி ஒரு டீப் க்ளீனிங் கொண்டு போடுவோம்ண்டு டைம் ஒதுக்கி இருக்கிறோம். வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட யூடியூப் சேனல் யாராவது புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. கனடியன் டயருக்குள்ளே வந்துட்டோம். ஒவ்வொரு செக்ஷனுக்கும் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு பொருட்கள் வந்து விற்கும். இதுவும் வந்து நான் அண்டைக்கு ஒருக்கா வந்து வாங்கினான். ஏன்னு சொன்னால் இந்த கார் வந்து 2 இடம் காற்று போனது. ஸோ அதால் வந்து அன்றைக்கு இது காற்று போனால் ஒட்டுற அந்த மவுண்ட் வந்து வாங்கி காருக்கு வச்சேன்னா அன்றைக்கு மாமாண்ட கார் காற்று போட்டது. அப்புறம் அதை கொண்டே தான் ஒட்டினது. சரி, இப்போ நாங்கள் கார் செக்ஷனுக்கு போவோம். அந்த கார் க்ளீன் பண்ணுற அந்த இடத்துக்கு போயிட்டு எங்களுக்கு தேவையானதை எடுத்துகிட்டு நாங்கள் டக்குன்னு போவோம். பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த காரு கீழே போடுற மேட்டுவல் எல்லாம் கேனடியில் இருக்குது. ஆனால் எங்களோட காருக்கும் அந்த நான் சொன்னதான் பின்னான் வந்து மாற்றணும். ஏன்னா அது காரோட திரைக்குள்ள வந்தது. அது வந்து பெருசாக அவ்வளோ நல்ல வண்டி இல்லை. மற்ற அந்த ஸ்டேரிங் அவளுக்கு மேலே போடுற கவர்வல் எல்லாமே இருக்குது. ஆனால் எனக்கு அதில் ஒன்றும் விருப்பம் இல்லை. இங்கே பாருங்க, ஓ my God, இதை பிடிச்சேன்னு ஒரு ரெண்டு எனக்கு பஞ்சில் போடுற மாதிரி தான் இருக்குது. மற்ற இங்கே வாங்க, இப்போ பிடிச்சிக்கல. ஏன் என்ன விருப்பம் இல்லைன்னா அது பெருசாக ஒரு ஸ்டேரிங் வந்து மெல்லிசாக இருந்தால் தான் ஓட மாசம் இருக்குது. மற்ற அது வடிவம் இருக்கா காருக்கு, சில பேர் போடுறது தான். ஆனால் எனக்கு அது விருப்பம் இல்லை. இந்த கார்களுக்கு விடுற ஓயில் அது இதுன்னு சொல்லி இருக்குது. எங்களுக்கு என்ன தேவைன்னு சொன்னால் சீட் வந்து க்ளீன் பண்ணுறது, மற்றது டேஷ்போர்ட் இன்டீரியல் க்ளீன் பண்ணுற வேக்ஸு தான் தேவை. அந்தெல்லாம் காணும். ஊரில் வந்து கார் சர்வீஸ் போடுறோன்னு சொன்னால் காரை வந்து ஃபுல்லாக எல்லாம் கழுவி கிறிஸ் அடித்து ஒரு அச்சுவலுக்கெல்லாம் கிறிஸ் அடித்து காரை மேலே தூக்கி ஓயில் எல்லாம் அடித்து அப்படி நிறைய விளையாட்டு. ஆனால் இங்கே அப்படி ஒன்றுமே இல்லை. மற்றது ஒரு மாதத்தில் ஒரு நாளும் சர்வீஸ் போடுவார்கள் அடிக்கடி. ஏன்னா வாகனங்கள் எல்லாம் கரல் பிடிக்காமல் அப்படி இப்படி என்று சொல்லி. மற்றது அங்கேத்தே மாதிரி வாகனத்தை இங்கே வந்து பாதுகாக்க முடியாது. அது இதில் பாருங்க, விண்ட்ஷீல்ட் துடைக்கிற சீலையும் வந்து விற்கிது. இதுகளெல்லாம் நார்மலாக இருக்குது வீட்டை, இதுவெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. காருக்கு வந்து வேறு எதுவுமே நாங்கள் வாங்க வருவோம். அப்போக்கெல்லாம் பார்ப்போம் என்னென்ன கனடியன் டயரை ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். இப்போ டைம் இல்லை. மற்ற பாருங்க, இது வந்து கையை அப்படியே கொலை போட்டு கார் வாஷ் பண்ணுறது சரியான ஈஸியாக இருக்கும். அப்படியான துணிகள் கொஞ்சம் இருக்குது, சீலியல் இது. மற்ற இந்த ப்ரெஷ் ஆலயம் வந்து அப்படியே விரைஞ்சலாம் எல்லாமே அதே மாதிரி தான் பாருங்க.
ஆனால் இதெல்லாம் வீட்டை இருக்குது. மாமா ஆல்ரெடி வீட்டை பாய்க்கிறதால இருக்குது. இதான் நான் சொன்ன, இதான் நாங்கள் வாங்க வந்தது. இதில் நல்ல வாசங்கள் வாரதும் இருக்கும். பார்த்து எங்களுக்கு பிடிச்சதை வாங்கிட்டு போவோம். பாருங்க, இதெல்லாம் இன்டீரியர் க்ளீனிங், டேஷ்போர்டு வந்து க்ளீன் பண்ணுறது. இந்த அவனுக்கும் அவன் ஒன்று போட்டிருக்கு. எல்லாம் பிஸ்னஸ் தான். யா, இவர் தான் நான் வாங்க போகிறேன். பாருங்க, இதில் ஒன்று எடுக்க போகிறோம். $14 போட்டிருக்கு. ஓகே, இதை ஒன்று எடுப்போம். மற்றது வேறு ஒன்றும் தேவையில்லை, என்ன எல்லாமே இருக்குது. வேறு ஒன்றும் தேவையில்லை, எல்லாமே இருக்குது. வாங்க, டயர் போலீஸ் வாங்கத்தான் வேணும். டேஷ் அண்ட் கிளாஸ் டயர் போலீஸும் மற்ற அந்த சீட் க்ளீன் பண்ணுறது மாதிரி எடுத்துருக்கிறேன். ஏன் டயர் போலீஸ் எடுத்து நான் சொன்னால், கார் என்ன தான் கழுவினாலும், ஊரில் எல்லாம் வந்து பைக்கில் நாங்கள் கழுவினாலும் இந்த கடைசியாக அந்த பைக் கழுவினான்ற ஃபீலே வராது. டயர் போலீஸை போட்டோன்னு தான் இந்த டயரும் புதுசு மாதிரி இருக்க தான் அந்த வாகனம் வந்து புதுசு மாதிரியே ஃபீல் ஆகும். இது வந்து $14, மற்றது வந்து $12 போட்டிருந்தவங்க. இப்போ இந்த இடத்துல பே பண்ணணும். பே பண்ணிவிட்டு அப்படியே வெளியில் போக. சரி, ஓகே, இப்போ வாங்கியாச்சு. இப்போ நாங்கள் வலிக்கிடுவோம். பக்கத்தில் வீடு. கார் அங்கே அப்படி நான் அதுக்குள்ளே மறந்துட்டேன். ஓ, அந்த பக்கத்தால் போனால் கார் கழுவுறது ஈஸி, ஆனால் காருக்கு வெக்கம் பிடிக்கிறது தான் சார். எல்லாத்தையும் எடுத்து போட்டு கீழே வெக்கம் பிடிச்சி தானே தான் லேட் ஆகும். அது எனக்கு தான் கவலை கிடக்கு. எங்கே அப்போ இந்த காரை காணுங்க? Where is my car? உண்மையிலே பயந்து போனேன், சத்தியமாக பயந்து போனேன். துளைஞ்சு போச்சேன்று நான் கலவடத்துன்னு போடுவாங்க அவனு. இதில் பார்க்க காரில் ஊற்ற தெரியலை, ஆனால் கிட்ட போய் பார்க்க தான் இங்கே வாங்க கீறி காட்டுறேன். வெள்ளை என்ன பண்ணால் அதில் தெரியாது. மற்ற பெட்ரோல் வந்து ஒவ்வொரு நாளும் அடிக்க ஃபுல் டேங்க் தான் அடிக்கிறேன். அடிக்க நினைக்கிறேன் நான், ஒழுவாமல் அடிக்கணும் ஒழுவாமல் அடிக்கணும். அப்புறம் அப்படியே மாறி அதை பிடிச்சி ஃபுல்லாக விட்டு அடித்து அடித்து அது பெட்ரோல் வந்து ஒழு. இந்த இடம் கொஞ்ச நாளில் பழத்துடும் போல. பெட்ரோல் வந்து ஊற்ற விடக்கூடாது. நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம். ஓகே, வீட்டை வந்தாச்சு. காரை க்ளீன் பண்ண போகிறேன். இந்த ஊற்றி எல்லாம் பாருங்க, இவ்வளோ ஊற்றி இருக்கு. ஓ ஷிட். ஸோ காசு எல்லாம் வருது. காசு இன்னும் நிறைய கிடக்கும் போல கிடக்கு பார்ப்போம்.
இந்த பக்கம் மாதிரி தான் இருந்தது முதல், இப்படி வந்துடுச்சு. இப்போ கழுவை ஒரே மாதிரி மாத்திரம். முதல் வேக்யூம் எடுத்து எடுத்து பிடிச்சிட்டு, வேக்யூம் எல்லாத்தையும் எடுத்து பிடிச்சிட்டு உள்ளுக்கெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பிறகு கார் வாஷ் பண்ணலாம். பெரிய வேலை தான் க்ளீன் பண்ணுறேன்னு சொன்னால். மற்றது இந்த டாக்குமெண்ட்ஸ் வைக்கிற இதை பாருங்க, குப்பை தட்டிக்க சாமான் வச்ச மாதிரி கிடக்கு. அவ்வளோத்துக்கு அவ்வளோ பொருட்கள் அண்டு உள்ளுக்கு. இது இப்போ எடுத்தால் சரி வராது, அது அப்படியே இருக்கட்டும். ரெண்டு எல்லாத்தையும் காரை வந்து நாங்கள் வடிவாக உள்ளால எல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு கார் வாஷை பண்ணுவோம். வெயிட் பண்ணி பாருங்க. இந்த பக்கம் பாருங்க, முன்னுக்கு வந்து க்ளீன் பண்ணிட்டேன். ஒரு பக்கம் தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் 3 பக்கம் இருக்குது. சீட்டை எல்லாம் முழு தள்ளி போட்டு நிறைய காசுகள் கொண்டு போய் கிடக்கு. 25 சென்ட்ஸ் அது இதாண்டு டிம்போட்டனுக்கு கொடுக்குற அப்படியே கீழே விழுத்துறான் மேலே. ஐயையோ, இது வந்து வீடியோ எடுக்க தான் கஷ்டமாக இருக்குது. நானே வீடியோ எடுத்து நானே வேலை செய்ய கஷ்டமாக இருக்குது. ஐயோ ஐயோ, பாறை ஃபுல்லாக அப்படியா எல்லாம் வேக்குமாக பிடிச்சிட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். வேக்யூம் வந்து பிடிச்சாச்சு. இப்போ நான் வந்து இன்டீரியரை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்குத்தான் இவர் தேவை. ஓகே, நம்ம அடித்து போட்டு இப்படி துடைச்சி விட்டா சரி, நல்ல புதுசு மாதிரி வந்துடும், நல்ல வாசமாகவும் இருக்கும். பார்த்தீங்களா எப்படி வந்துடுது அது கடையில். இப்படி எல்லாத்தையும் இப்போ துடைக்கணும். துடைச்சா நல்ல வாசமாகவே இருக்கும்.
அப்பா ஏசியை போட்டுட்டு தான் இந்த கேட்கணும் மேடம். காரை இப்போ ஃபுல்லாக எல்லாம் துடைச்சிட்டு வெளியில் கழுவேக்கில் கண்டினியூ பண்ணுறேன். பாருங்க இப்போ எப்படி இருக்குது, அப்புறம் எப்படி வருதுன்றதை பாருங்க. ஓ my God, சரியான ஓகே இருக்குது. வெளியிலேயும் பக்கு குளிர்னு சொன்னால் தெரியாது. ஓகே, வெயிட் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பக்கம் பின்பக்கம் எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. முன் பக்கம் ஸ்டீரிங் அந்த பக்கம் மட்டும்தான் இருக்குது. அதையும் முடிச்சோம்டா கார் வாஷ் தான் ஃபைனலாக. ஐயோ சரியா வந்து உள்ளுக்கு சரியான வெயில. சீட்டெல்லாம் பவர் பட்டன். டூரிங் எடுத்தால் இதெல்லாம் பெறும் இந்த பவர் பட்டன். இந்த கார்லேயே இதே மாதிரி மாடல்லையே 3 மாடல் வந்தது. ஹைப்ரிட்டில் வந்தது, மற்ற ஸ்போர்ட்டில் வந்தது, மற்றது சும்மா நார்மல் பேசிக் மாடல். ஆனால் அது வந்து என்ன எடுக்கிறேன்னு சொன்னால் அதுக்கு இந்த சன்ரூப், மற்றது என்னென்னு சொல்கிறது, இந்த சன்ரூப் வராது, ஹைப்ரிட் இல்லை, மற்றது இந்த லெதர் சீட் இல்லை, அதெல்லாம் வந்து அந்த தும்பு மாதிரியான சீட். அதோடு வந்து வேலைக்கு ஊற்ற பின்னாடி எல்லாமே தண்டு போகும். மற்றது அதெல்லாம் இந்த கார் கொஞ்சம் விலை கூட. டூரிங் எடுத்தால் எப்போவுமே விலை கூட தான் வரும். ஆனால் ஸ்ரீலங்கால எல்லாம் அப்படி இல்லை, எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் போடுவாங்க, ஒரே காரை தான் போடுவாங்க. ஆனால் இங்கே எல்லாம் பிஸ்னஸ், இங்கே கார் சேல் ஆகிறது கூட தானே, அதால் எல்லாம் உழைப்பு தான், தொட்டதுக்கும் காசு தான். ஓகே, ஆல்மோஸ்ட் முடியுது. இன்னும் இந்த காரில் வந்து இந்த ஸ்டிக்கர் வந்து உரிக்கல, ஏன்னா டிஸ்பிளே வந்து டெம்பர்ட் ஒட்டணும். இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபோன் டிஸ்பிளே மாதிரி தான். அதால் இந்த ஸ்டிக்கர் உரிக்க வச்சுருக்கிறேன். டெம்பர்ட் கிளாஸ் ஆர்டர் பண்ணணும், அதுவும் ஆர்டர் பண்ணணும் மட்டும் மறந்துட்டேன். ஓகே, இப்போ இன்டீரியர் எல்லாம் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இனி ஃபைனலாக கார் வாஷ் தான். இப்போ என்ன வெளிச்சமாக இருக்குது, சரியான வெயிலாகவும் இருக்குது வெளியில். குளிர்ந்த குளிர்தாண்டு அழுது நாங்கள். இப்போ குளிர் முடிஞ்சு இப்போ வெயில் வந்துடுது. இனி கொஞ்சம் போக வெயில் போய் திருப்பி குளிர் வந்துடும். ஆனால் இந்த நாட்டில் குளிர் தான் கூட போல. இன்டீரியர் கிளீனிங் முடிந்து விட்டது. கிட்டத்தட்ட 2.5 மாதம் பெற போகுதுன்னு நினைக்கிறேன். 2 மாதம் பெறும். 2 மாதம் ஒரு 7-8 நாள் பெறும். 2 மாதம் 7-8 நாளுக்கு பிறகு இன்றைக்கு தான் காரை வந்து கையால் கழுவ போகிறோம், ஹேண்ட் வாஷ் பண்ண போகிறோம்.
கழுவினா தான் நல்ல பொலிசுங்க இருக்கும். டயர் எல்லாம் பாருங்க இப்போ எப்படி இருக்குண்டு. டயர் பொலிசு எல்லாம் போட இன்னும் புதுசாக வரும். ஓகே, எங்களுடைய தெய்வத்துக்கு தண்ணி அடிப்போம் நாங்கள். என்ன தாள் அடிக்க போகிறோம்னு சொன்னால், இது வந்து மாமா வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினவர், நல்ல போஸாக வரும். சும்மா இதில் லைனை இந்த தண்ணியை எடுத்துகிட்டு இதில் கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த பைப்பில் கனெக்ட் பண்ணிவிட்டு அப்படியே அடித்தா நல்ல போஸாக அடிக்கும். இதில் கனெக்ட் பண்ணணும். கார் வாஷ் கழுவுற ஷாம்போ இது இருக்கட்டும், அப்படின்னு தேவை வரும். வடிவாக கழுவுவோம். ஓகே, கண்ணாடியை தான் பூட்டி கிடக்கணும் பார்க்கணும். ஓ ஓ ஓ ஓ நிறைய ஷாம்போ வருது. ஷாம்போ வந்து குறைக்கணும். காருக்கு ஃபுல்லாக ஊற்றா நிற்கிது போல. இவ்வளோ நாளும் கார் வாஷில் போய் கழுவிட்டு சரியான கழுவ சரியான உண்மையா இப்படி கழுவுறதை விட கார் ஊற்றியான பிரச்சனை இல்லை, கார் வாஷில் கழுவலாம். 30 நாளைக்கு அது சரியான லாபம். என்னத்துக்கு கழுவணுமெண்டு நான்டா கார் வந்து சரியாக வந்து ஊற்றி ஆகிட்டு அந்த ஊற்றியெல்லாம் படிஞ்சு போயிருந்தது. மற்றது அந்த டொட்டு வலையெல்லாம் கிடக்குன்னா உடைஞ்சத்தான் போகுது ஊற்ற. ஓகே, வடிவா தண்ணியெல்லாம் விட்டு வடிவா உடைஞ்சுவோம். கையால் உடைஞ்சினா தான் வடிவா வரும், இல்லாட்டி வராது. அந்த இவ்வளோ நாளும் கார் வாஷில் கழுவின அந்த என்னென்னு சொல்கிறது, அந்த செம்போ இருக்குது தானே, அவங்களோட செம்போ அப்படியே ஒட்டுப்பட்டு கொண்டு இருக்கும். உறைஞ்சதான் அப்படியே போகும். என்ன இதுதான் இடையே கப்பால் வந்துட்டு இப்படி கழுவத்தான் போகணும்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபைனலாக காரை ஏன்டா கழினன்ற மாதிரி ஃபீல் ஆகுது. ஏன்னா களைச்சி போனேன். பட் இருந்தாலும் கார் நல்ல வடிவாக வந்துட்டுது. அப்படியே பாருங்க, வீடியோக்கு பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நிறைய தண்ணியை வேஸ்ட் பண்ணல, நிறைய தண்ணி பாவிச்சு கழுவிட்டேன். நல்லா தான் தண்ணியெல்லாம் அடிச்சு ஊற்றி விட்டுட்டேன். இங்கே வாங்கலாம் அங்கெல்லாம் போயிட்டு. ஓகே, இனி எல்லாம் காயே இதெல்லாம் முள்ளுக்கு எடுத்து போட்டுட்டு அப்படியே எங்கேயாவது பறக்க வேண்டியா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து இந்த வீடியோ வந்து நிறைவு செய்ய போகிறேன். டயர் பாலிஷ் போடணும், ஆனால் காஞ்சாபுரம் தான் போடணும். இப்போ போட சரி வராது. ஓகே, இந்த வீடியோ நான் வந்து இப்போ நிறைய விஷயம் பண்ணேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.